Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி பிகானேர் ட்ரிப்பில் ஜுனாகர் ஃபோர்ட் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நிறையா வந்து உங்களுக்கு வீடியோஸ் போட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த ஜுனாகர் ஃபோர்ட்டோட கண்டினியூஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னது இது?
அப்பெல்லாம் எப்படி எவ்வளோ பெருசா இருந்ததுன்னு பாருங்க இந்தியா.
பஞ்சாப் ஃபுல்லாக போயிடுச்சு. எங்கள் பாகிஸ்தானே இல்லை இந்த மேப்பில்.
ஐயா என் கிணத்த காணோம், என் கிணத்த காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா ஐயா என் கிணற காணோம். என்ன இங்க இருக்கேன்?
பஞ்சாப் ஃபுல்லாகவே பஞ்சாப்.
புலியா
ம் ஹைதராபாத், பாம்பே, எங்கள் தமிழ்நாட்டை காணோம்.
இங்க ஒரு ஹைதராபாத்ல நம்ம புலி பாண்டியன் தான்.
நம்ம இப்போ நாட்டையே காணோம், தமிழ்நாட்டையே காணோம். ஹைதராபாத்துக்கு கீழே யாருமே இல்லை.
ஸோ
அதுக்கப்புறம் பாரு, சோஃபா செட்டு, டைனிங் டேபிள்,
இப்போ செஞ்ச மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
அந்த அளவுக்கு அந்த காலத்தில் குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஜன்னலில் என்ன தெரியுது?
இந்த இங்க
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
இதுல ஒண்ணும் தெரியவில்லை. ஹலோ,
இங்கே பாரு, தலப்பா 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 செம்மையாக இருக்குது தலப்பாவெல்லாம். அந்த காலத்துலேயே ஜிகுனா ஸ்டைல் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. நம்பர் பதிமூணு.
ஜிகினா ஸ்டைல். ஆமா,
இது என்ன பியானோவா டேபிளா?
ஆஹா, இது இந்த டிராவர்ஸ், செஸ்ட் ஆஃப் டிராவர்ஸ்
இங்கே பாரு, horse map of the world. ஒவ்வொரு குதிரையும் வந்துட்டு ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் குதிரை எங்கெங்கே கிடைக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு மேப் இருந்திருக்குது. ஹார்ஸ் மேப்பு
அப்பவே இதெல்லாம் இது பண்ணி அங்கிருந்து குதிரைங்கெல்லாம் கூட்டு வருவாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, புலியை சுட்டு கொண்டு இருக்காங்க பாரு.
இது எங்க தாத்தா புளிய சுடும்போது எடுத்த போட்டோ.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
நம்பினாதான் சோறுன்னு சொன்னாங்க.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
அப்ப நான் நம்புறேன்.
வாங்க அடுத்தது போலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது எங்க தாத்தா அப்படியே ஒரு ஃபால்ஸ் பக்கத்துல வாக்கிங் போகும்போது எடுத்தது.
உங்க தாத்தா ராஜஸ்தான்ல ஃபால்ஸா?
ஆமா, ராஜஸ்தான்ல ஃபால்ஸ் பக்கத்துல அப்படியே வந்து ஒரு வாக்கிங் போகும்போது எடுத்தது.
நம்புனாதான் சோறும்பீங்க. இது பாரு, ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இதுதான் வட்டமேஜை மாநாடு. இதுல சென்டரா உட்காந்துக்கிறாங்க பாரு.
யாரு?
அவங்கெல்லாம் தான் பின் நம்பர், பின்னாடி நம்பரு. ஒன்னா நம்பர் எங்க ஸ்டார்ட் ஆகுது? ராஜா எங்க உட்காந்துக்கிறாரு? இங்க இருக்கிறாங்க பாரு. ஏய் யாராண்ட அப்படின்ட்டு கோட் தூக்கி காட்டுறாரு பாரு.
என்ன ஏர்கிராஃப்ட்ல வச்சிருக்காங்க
ஏய் ஆ
இங்க பாரு. இதெல்லாம்
இங்கே ஏதோ ஏர்கிராஃப்ட்லாம் இருக்குது.
இதெல்லாம் வச்சு என் மாதிரி ராணி எல்லாம் உட்கார சுத்திட்டு போவாங்க.
ராணியெல்லாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் உட்காந்துக்கிட்டு.
ஏய், இதுலதான் அந்த இது வருவாங்க, அது ஐஸ்வர்யா ராய் அந்த இதுல வருவாங்க.
அது அவங்க பெருசுல வருவாங்க, இது சிறுசா இருக்குது.
திறந்து எப்படி பார்ப்பாங்க வெளியே.
இது ராஜா வர்றதாட்டு இருக்குது ஓப்பனா.
ராஜாக்கெல்லாம் சும்மா ஒண்ணும் க்ளோசிங்ல தேவையில்ல.
அதுக்கப்புறம் குதிரை வண்டிகள்.
இங்கெல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் அந்த குதிரைக்கு மேல வைக்கிறதா இருக்கும், உட்கார்றதா இருக்கும்.
ம் உட்கார்றது கட்டுறதாட்டு இருக்குது.
இப்ப ராணிக்கு மட்டும் தான் ராணி அப்படியே க்ளோஸ் பண்ணி உள்ள இருக்க தெரியாத மாதிரி கொண்டு வருவாங்க.
ம் பட்டு துணி பட்டு துணியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. செம்மையா இருக்குது பாரு. இது யானை மேலே வச்சுட்டு வர்றதா ஒட்டகத்து மேலே வச்சுட்டு வர்றதான்னு தெரியாது.
ஆஹ் ஒட்டகத்து மேல பெருசு வச்சிருந்தா அவ்வளவுதான், யானை மேலே வைப்பாங்களா.
மறுபடியும் துப்பாக்கிகள், பல்லாக்கு. இங்கே பாரு, ஏர்கிராஃப்ட்லேருந்து எப்படி ஃபயர் பண்ணுறாங்கன்னு பாரு.
இவ்வளவு பெருசு இருந்துச்சு அப்பெல்லாம் ஏர்கிராஃப்ட்.
ம்
ஏர்கிராஃப்ட் அப்பவே எப்படா கண்டுபிடிச்சிருப்பாங்க.
அதெல்லாம் ஏர்கிராஃப்ட் ரொம்ப நாளாக இருக்குது. ஒரு பைலட்டு ஒரு ஃபயரர் மேலேருந்து சுட்டுக்கிட்டே வருவார்னு நினைக்கிறேன்.
இவர் ஓட்டிட்டே போவார், அவர் சுட்டுட்டே வருவார்.
ம்
எல்லாம் கொஞ்சம் பிஞ்சிருச்சாட்டு இருக்குதா, இழுத்து இழுத்து கட்டி வச்சிருப்பாங்களாட்டு இருக்குது.
ஏ அதுதாண்டி கண்ட்ரோல் கேபிள்ஸ்.
அப்படியா?
அதில் இழுத்தாதான் வந்துட்டு மேலேயும் கீழே மூவ் ஆகும் அது.
முன்னாடி ஒரு ஆள் உட்காந்து, பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துக்கலாம் இருக்குது.
ம்
இதுலயே வந்து உட்காந்துட்டு போறோம்.
ஏ இது ஒரிஜினல் புலி தோல்.
ஆஹ் யார் சொன்ன ஒரிஜினல் புலின்னு?
உண்மையான ஒரிஜினல் புலியோட தோல் பதம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சிறுத்தை புலி, சிறுத்தை புலி உள்ள பஞ்சாட்டம் ஏதாச்சும் வச்சு அடைச்சிருப்பாங்க.
தோல் அப்ப உள்ள இருக்கிறது என்னது?
மேலால இது பண்ணிக்கிறாங்க அந்த ஷேப்புக்கு. சிறுத்தை புலி உண்மையான புலியை தாண்டி சொல்லியிருக்காங்க.
உண்மையான புலியா இருக்குமோ? என்ன பாக்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம போர்ட் ஃபுல்லாக வந்துட்டு சுற்றிட்டு வந்தாச்சு. போர்ட் சுற்றிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சேல் கார்னர் வந்துட்டு வச்சுருக்காங்க. பார் சேல்னு வச்சுட்டு புக்கு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு போஸ்ட் கார்ட்ஸு, இந்த மஹாலோட வந்துட்டு மா மஹாலுங்கிற மாதிரி இந்த போர்ட்டோட போஸ்ட் கார்ட்ஸு ஓ பண்ண பத்து ஃபோட்டோ பத்து ஃபோட்டோ கொடுப்பாங்க செட்டு.
ஒரு செட்டா எல்லாமே வாங்கினோம்னா ஐம்பது ரூபாயாமா? ஆ ஃபுல்லா செட்டா வாங்கினா ஐம்பது ரூபா. அஞ்சு வாங்கினா
அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா ஃபோட்டோகிராஃப்ஸு, போஸ்டர்ஸு. இந்த பக்கம் வந்துட்டு பதினஞ்சு ரூபாய்க்கும் கூட ஒரு போஸ்டர் இருக்குது பெருசாக.
எங்க போய் ஓட்டுறோம்?
ஆஃபீஸில் போய் கேட்டு வாங்கிக்கிறது போல். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க இங்கே அப்படிங்கிறதுக்கான இது எழுதியிருக்கிறாங்க.
ஷாப் எங்க
இங்கே எழுதிக்கிறாங்க பாரு, இதெல்லாம் ஃபாரின் டூரிஸ்ட், இந்தியன் டூரிஸ்ட் கணக்கு.
போன வருஷம் யாருமே வரலையே இருக்கு. Foreign tour three forty five
போன வருஷம் ஏன் வரலைன்னா வந்து கொரோனானால வந்துட்டு அவங்க வரல, ரொம்ப கம்மியான லெவலில் தான் வந்துட்டு வந்திருக்கிறாங்க.
கொரோனா வரலையா? இந்தியன் எவ்வளோ வர்றாங்க பாருடா, ரெண்டு லட்சம் பேர் பக்கம் வராங்க.
ம் ம்
ரெண்டு லட்சம் மூணு லட்சம்.
ம்
முன்னாடிலாம் டூரிஸ்ட் இப்போ நைன்டீன் எயிட்டிஸ்லலாம் வந்து டூரிஸ்ட் யாரும் வரலையாட்டு இருக்குது.
ம்
கொஞ்சம் கம்மியாக தான் வந்துடும், ஆயிரம் நாலாயிரம் அந்த மாதிரி தான் வந்திருப்பாங்க.
போன வருஷம் நிறையா பேர் வந்திருக்கிறாங்க.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இனி அடுத்தது இங்கே மியூசியம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இன்னும் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் அடுத்தடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு வரும். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.